ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது, ரிபுக்கள் தேசம் இது.
வணக்கம் நேயர்களே, உங்களுக்கும் மிகவும் பிடித்த நிகழ்ச்சியான ஆன்மீக அலசல் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சிக்கு செல்வோமா? வணக்கம் சார். சார், ஆரம்ப வார்த்தைகள் கேட்கறதுக்கு எல்லாருமே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான இருப்பாங்க. இந்த வார ப்ரோக்ராமில் உத்தமர் சொன்ன ஆரம்ப வார்த்தைகள் என்ன சார்?
உத்தமரின் ஆரம்ப வார்த்தைகள் இது ஒரு ஸ்டைலுக்காக இல்லை, உண்மையிலேயே வைசேசிக்கான்னு ஆரம்பிக்க உடனே உத்தமர், இதை எழுதிய உத்தமர் எனக்கு உதவுறதுக்காக இன்றைய ஆரம்ப வார்த்தைகள் இதுவாக இருக்கட்டும்னு ஒவ்வொரு தடவையும் சொல்கிறார். இன்றைக்கி ரெக்கார்டிங் இருக்குன்னா முதல் நாள் மாலை தியானத்தில் எனக்கு டிக்டேட் பண்ணிடுறார். இதை நீங்கள் நம்பலைன்னா அது எனக்கு அக்கறை இல்லை, நம்பணும். அவர் முதல் முதல்ல இந்த வைசேசிக்காவை பற்றி பேச ஆரம்பிக்கும் போதே அவர் சொன்னார், மாறுவதுன்னு பார்க்கும்போது நிறம் சொன்னேன், போன தடவை சொன்னேன். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற அடுத்தது பூ, சினை, விதரணை, ஆதிபத்தியம், அப்புறம் அந்தராத்மா, இவைகளை எல்லாம் மாற்றிட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். வைசேசிக்காவை படித்து வைசேசிக்காவில் திறமை, நல்ல ஒரு திறமை பெறும்போது இத்தனை விஷயங்களை மாற்றக்கூடியதாய் நீங்கள் காணலாம், உங்களாலும் மாற்ற முடியும்னு சொல்கிறார் அவர். அதனால் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப அற்புதமான விஷயம், இந்து மதத்தினுடைய ஒரு அற்புதம் இதுன்னு சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு சென்ற வாரம் பேசும்போது நிறத்தை பற்றி சொன்னார். அதை கேட்டு நிறைய ரசிகர்கள், இந்த நிகழ்ச்சியை கேட்டு ரசிகர்களெல்லாம், சார் இந்த வாரம் உத்தமர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி ஃபோனில் கேட்காத குறை நிறைய பேர் ஒவ்வொரு வாரமும் சொல்லுவாரா சார் அவர் அப்படின்னு சொல்கிறார். அதுபடி இந்த வாரம் அந்த பூவை பற்றி சொன்னார். பூன்ன உடனே நம்ம ரெகுலராக பார்க்குற பூ இல்லாத அவர் என்ன சொல்கிறார், ஆண் பெண் அப்படின்னு சொல்லி அந்த ஜெண்டர் டிஃப்ரென்ஸை சொல்கிறார். அதில் ஆண் பூ பெண் பூ, அதாவது சில பூவெல்லாம் அப்படியே உதிர்ந்துருது இல்லையா, காயாகாத பழமாகாத, அதை மாதிரி அது ஆண் பூவாயும் பெண் பூ கருவுற்று காயாய் பழமாய் அதெல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி டிஃப்ரென்ஸை இவர் என்ன சொல்கிறார், பால், அதாவது ஆண்பால் பெண்பாலுங்கிற அர்த்தத்தில் அந்த பூவுக்கு கொடுக்குறார். கொடுத்துட்டு ஒரு ஆணை பெண்ணாய் மாற்றுவதும் பெண்ணை ஆணாய் மாற்றுவதும் எப்படி சாத்தியம்னு vishesika கூறும்னு சொல்கிறார். ஆணை பெண்ணாய் மாற்றுவதும் பெண்ணை ஆணாய் மாற்றுவதும் இந்த உடல் உறுப்புகளை வச்சுக்கிட்டு ஆப்ரேஷன் பண்ணி இப்போல்லாம் பண்ணுறாங்களே அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி பேசலை அவர். ஆண் தன்மை பெண் தன்மையை பற்றி பேசுகின்றார். ஆண் தன்மை பெண் தன்மை என்று பேசும்போது பொதுவாக ஆண் தன்மை என்ன? வலிமையுடையதாய், வீரனாய், ஆளுகின்ற ஒரு மனப்பான்மை கொண்டவனாய், இப்படிலாம் இருக்குது இல்லையா? அதை சில பெண்களிடம் கூட நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதே மாதிரி பெண்களிடம் அந்த ஒரு ஆணிடம் பெண் தன்மை அதிகமாக இருக்கிறதுனா அவனுக்கு மனோதைரியம் கம்மியாயும் ஒரு வலிமை குறைந்தவனாயும் இருப்பதாகவும் ஊருக்குள்ளே சொசைட்டிக்குள்ளே பேசுகிறோம் இல்லையா? ஒருத்தன் வந்து அவன் என்ன பொம்பளை மாதிரி பேசுகிறான், பொம்பளை மாதிரி நடந்துக்கிறான், பொம்பளை மாதிரி திங்க் பண்ணுறான், அவன் ஒரு தைரியம் இல்லாத இருக்கிறானே, பொம்பளையாட்டம் ஓரம் ஒதுங்குறானே, இப்படியெல்லாம் சொல்வது இல்லையா? அந்த பெண் தன்மை, சமூகம் ஏற்றுக்கொண்ட அந்த பெண் தன்மை, பெண்களுக்குள் அவ பாரு ஆம்பளையாட்டம் இருக்கிறான், அவ பாரு எவ்வளோ தைரியமாக இருக்கிறான் சொல்கிறோம் இல்லையா? இந்த தன்மைகள், ஆண் தன்மையும் பெண் தன்மையும், உடல் உறுப்புகளுடைய மாற்றுதல் பற்றி vishesika சொல்லலை, இந்த தன்மையை பற்றி பேசுகின்றது. இப்போ ஒருவன் பெண் தன்மை அதிகமுடையவனாய் இருந்திருந்தால் அவனுக்கு ஆண் தன்மை கொடுத்து விட முடியும்ங்கிறார். அதே மாதிரி பெண்ணுக்கு மாற்றி கொடுத்துடலாம், ஆண் தன்மையை கொடுத்து விடலாம், ஆணுக்கு பெண் தன்மையை கொடுத்து விடலாம்ங்கிறார். இப்படி பண்ண முடியும் வைசேசிகாவில்ங்கிறது தான் பேச்சு. ஒரு ஆணுக்கு பெண் தன்மையை கொடுக்கப்பட்டது vishesika முறையில் பெண் தன்மையை கொடுக்கப்பட்டதுன்னா என்ன ஆகும்? அவனுடைய வலிமை குறையும், அவனுடைய வலிமை குறையும். பெண் தன்மையில் அவனுக்கு வலிமை சேரும் இல்லையா? அப்படி பண்ணிவிட முடியும். அந்த ஆண் தன்மையும் பெண் தன்மையும், ஆண் பெண்ணாயும் பெண் ஆணாயும் மாறுவதுங்கிறது ஆண்மை, ஆளுமை, உறுதி, வீரம். ஆண்மை, ஆளுமை, உறுதி, வீரம், இது ஆணுக்குண்டான தன்மைகள், ஆண் தன்மைகள். இந்த தன்மைகளை ஒரு பெண்ணுக்கு கொடுத்துடலாம். நாம் நம்ம நாட்டை ஆண்ட, நம்ம தமிழ்நாட்டை ஆண்டதும் சரி, இந்தியாவை ஆண்ட இந்திரா காந்தி மாதிரி, ஜெயலலிதா மாதிரி ஸ்ட்ராங் வில்டு பீப்புள். அவங்க பண்ணுறது ரைட்டு தப்புங்கிறதுக்கெல்லாம் நான் வரல, நான் அரசியல்வாதி இல்லை. அந்த will power, strong will, வீரம், வலிமை, ஆளும் தன்மை, அந்த ஆண் தன்மை, அந்த ஆண் தன்மையை ஒரு பெண்ணுக்கு கொடுத்துடலாம். பெண்ணின் உடலில் இல்லை, பெண் தன்மை உடையவனை மாற்றிடலாம்.
ஒரு புஸ்தகம், லலிதா சகஸ்ரநாம புஸ்தகம்னு ஒரு புஸ்தகம். அதுக்கு சித்வானந்தர் வந்து உரை எழுதின ஒரு புஸ்தகம். அந்த உரையில் ராமாங்கிற ஒரு வார்த்தைக்கு பெண் தன்மை உடையவனேன்னு ஒரு அர்த்தம் ஒரு கொடுத்துருக்கார். நான் கொஞ்சம் அசந்தேன், ராமனா பெண் தன்மையா இருக்குமா அப்படி என்னெல்லாம். ஆனால் அவன் ராமனை விஸ்வாமித்திரன் அழைத்து சென்று அவருடைய யாகத்திலையும் யஜ்யங்களிலும் இருக்கச் செய்து அவனுடைய தன்மைகளை மாற்றிய விவரம் யோகத்திலே அறியலாம். அதை வரைக்கும் வந்து என்னுடைய யாகத்துக்கு நீ வரணும், அவனை அனுப்பித்தான் ஆகணும்னு தசரதன் கிட்ட அடம் பிடிச்சி விஸ்வாமித்திரர் ராமனை இழுத்துட்டு போகும்போது அதுக்கு முன்னால் இருந்த ராமனும் அதற்கு அப்புறமா இருந்த ராமனுக்கும் இருக்கிற வித்தியாசம் அதை பார்க்கும்போது எப்படி இந்த ராமன் வலிமையை பெற்றான் அப்படின்னாலாம் ஆலோசனை பண்ணி ஆராய்ச்சிக்கெல்லாம் ஈடுபட்டு போனால் யோக முறையிலே நிறைய வித்தியாசங்களை பார்க்கலாம். அப்படி ராமன்னா பெண் தன்மைன்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? வீரன் அல்லவா? எப்ப இருந்து இந்த மாறுதல்கள் நடப்பதற்கு முன் எப்படி இருந்தான்? இப்படியெல்லாம் யோசனை பண்ணி பார்த்தா அது புரியும், அது புரியும். இப்படி ஆணும் தன்மை ஆண்மை, ஒரு உறுதியான தன்மை ஆண்மை, ஒரு வீரம் ஆண்மை, அந்த ஆணினுடைய தன்மை, அந்த ஆணினுடைய தன்மையை பெண் தன்மையுடையவர்களிடம் மாற்றி வைத்து விடலாம் என்கின்றது இந்த vishesika. இது ஒரு பக்கம். அடுத்தது நேற்று இரவு மறுபடியும் இன்னொரு ஐடியா கொடுத்தார். அதாவது உத்தமர் அவர்கள் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், அதையும் நீ சொல்லு வைசேசிகாவை பற்றி பேசும்போதுன்னு சொல்லி சொன்னார். அவருடைய வார்த்தைகளை அப்படியே சொல்கிறேனே. உத்தமர் நான் வந்தேன், வைசேசிகாவின் ஒரு அங்கம் சினை. சினை என்றால் கரு. ஜடப்பொருள்கள் இருக்க, இந்த கல் மண் இந்த மாதிரி ஜடப்பொருள்கள் எல்லாம், மரம், இந்த ஜடப்பொருள்கள், உலோகங்கள், இந்த மாதிரிலாம் ஜடப்பொருள்கள் நிறைய. அந்த ஜடப்பொருள்களின் காம்பனன்ட்ஸ், அந்த காம்பனன்ட்ஸில் இருக்கிற மூலத்தன்மைகள், ஒரு ஜடப்பொருள் அதனுடைய காம்பனண்ட்டு, அந்த காம்பனண்ட்டில் இருக்கிற மூலத்தன்மை, அந்த மூலத்தன்மைகள் எல்லாமே சில மூலத்தன்மைகள் மாறும், சில மூலத்தன்மைகள் மாற்ற முயற்சிக்கும் போது அழிந்துவிடும். இதுதான் அவருடைய வார்த்தைகள். ஜடப்பொருளின் மூலத்தன்மைகளில் மாறும் தன்மை உடையவைகள் சில, மாற முயற்சிக்கும் போது அழியும் தன்மையுடைய சில. இப்படி சொல்றார் அவர். உதாரணத்துக்கு இந்த அல்லாய்டு மெட்டல்ஸ்லாம் எடுக்கிறோம். இன்னும் கெமிக்கல் காம்பினேஷன்ஸ்லாம் நிறைய, ஒரு காம்பனண்ட்னா கெமிக்கல் காம்பனன்ட்ஸ், அதில் சூடு பண்ணும்போது இப்படி ஆகிடுது, தண்ணியில் போடும்போது இப்படி ஆகிடுதுன்னு மாறுகிற தன்மையில் கெமிக்கல் காம்பினேஷனை கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு தெரியும். இப்படி கட்டம் போட்டு கட்டம் போட்டு என்னமோ எழுதிக்கிட்டே போவாங்க ABCDயில். அதில் சிலதெல்லாம் காணாமல் போய் சிலது கம்பைன் ஆகி சிலது எவாப்ரேட் ஆகி இப்படியெல்லாம் மாறும். அதை இன்னும் சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா பிளாக் போர்டு வச்சு எழுதலாம். அந்த காம்பனண்ட்டுக்குள்ளே இருக்கின்ற அதனுடைய மூலத்தன்மைகள், அதில் மாறக்கூடியது மாறும், மாற முடியாதது அழிந்துவிடும். இது ஒரு வார்த்தை. இதை நீங்கள் உங்களுடைய டெய்லி லைஃப்பில் எந்த ஒரு ஜடப்பொருளையும் நீங்கள் பார்க்கும்போது அதனுடைய என்னென்ன காம்பனண்ட்டில் அது இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஒரு பலகாரமே பண்ணுறோம் சார். பலகாரம் பண்ணுறப்போ சர்க்கரை போடுறோம், கூட கேரட்டு போட்டிருக்கலாம், உருளைக்கிழங்கு போட்டிருக்கலாம், கோதுமை மாவு போட்டிருக்கலாம், இல்லை கடலை பருப்பு மாவு போட்டிருக்கலாம். இந்த மாதிரி எதை வேணாலும் போட்டு பலகாரம் பண்ணுறோம் இல்லையா? ஒரு பலகாரம்னு எடுத்துக்கிட்டால் அதில் இருக்கிற காம்பனண்ட்டெல்லாம் பிரித்து பார்த்தா நெய் இருக்கும், ரா மெட்டீரியல் என்னவோ அதுக்கு உண்டானது இருக்கும், திராட்சை இருக்கும், முந்திரி இருக்கும் இல்லையா? இந்த காம்பனண்ட்டுங்கள்லாம் வச்சு சூடு பண்ணி பலகாரம் பண்ணும்போது நெய் ஊடுருவி இன்னொன்றில் மிக்ஸ் ஆகி கண்ணுக்கு தெரியாததும் இருக்கும், கொஞ்சம் நீங்கள் ஊற்றின நெய் அதிகமாக இருந்தால் கண்ணுக்கு தெரிகிற அப்படி இருக்கும். சில இந்த காம்பனண்ட்டுங்களுக்குள்ளே இருந்த பொதுத்தன்மைகள், மூலத்தன்மைகள், அந்த மூலத்தன்மைகள் எல்லாம் மாறி இருக்கும், வாசனை மாறி இருக்கும், வாசனை போயிருக்கும், மாறக்கூடியது மாறி இருக்கும், மாற முடியாதது மறைந்திருக்கும். சரியான உதாரணம் பலகாரம் பண்ணுறது தான். இந்த பலகாரத்தில் மாறக்கூடிய தன்மை எது எது, எப்படி மாறி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இன்னொன்று, மாற முடியாதது மறைந்து போயிருப்பதையும் பார்க்கலாம். இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம் அதில். இது ஒன்று சொல்கிறார் உத்தமர். அடுத்த வரி இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான வரி. நான் நீயாகவும் நீ நானாகவும் மாறுவது என்பது எண்ணத்தால் என்கிறார். ரொம்ப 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 சூட்சமமான ஒரு ஸ்டேட்மெண்ட். நான் நீயாவதும் நீ நானாவதும் மாறுவது எண்ணத்தால். நான் நான் தான், நீ நீதான்னு சொல்கிறது சாதாரண ஒரு ஸ்டேட்மெண்ட். மாற்றுவது என்னை ஒன்னா நீயாகவும் உன்னை என்னையாகவும் மாற்றணும், ஓ இதை இதையாகவும் இது இதவாகவும் மாற்றுறது எண்ணத்தால் தான் மாறுகிறது என்கின்றார். நீ நம்பிக்கையால் மாறல, இதை நம்புற, இப்படி மாறிப்போச்சு இப்படி மாறிப்போச்சு நீ நம்பினது இல்லை. தயவு செஞ்சு தப்பாக நினச்சிட வேண்டாம்.
எண்ணம் என்பது நம்பிக்கை இல்லை, மாறுவது எண்ணத்தால் என்கிறார். எண்ணத்தால் தான் இந்த மாறுதல் நிகழ்கிறது என்கின்றார். இது ஒரு கெமிக்கல் காம்பினேஷனோ ஆர்கானிக் சேஞ்சு இன்ஆர்கானிக் சேஞ்சஸ் இப்படியெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணாத, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதில் வைசேசிக்காவில் ஒன்றை இன்னொன்றாய் மாற்ற, என்னை நீயாக மாற்ற, உன்னை நானாக மாற்ற, இதெல்லாம் எதில் சாத்தியம்? எண்ணத்தால் சாத்தியம் என்கிறார். இதை தெரிஞ்சுக்கிறது இருக்க, நான் சொல்லிடுறேன் இப்படி, ஆனால் அதை எனக்கு விளங்க வைச்ச முறையும் அற்புதமான முறைகள். அதை விளங்க வச்சுக்கிட்டு நீ புரிஞ்சுக்கிட்டியா புரிஞ்சுக்கிட்டியான்னு படிப்படியாக எனக்கு சொல்லிக் கொடுக்கறது இருக்கு பாருங்க. அது எந்த வாத்தியார், இந்த காலத்து வாத்தியார்களெல்லாம் ஆகாத வேலை. அவங்க சொல்கிறது வேறு மாதிரி. நானே உணரும் வரை என்ன அந்த சூழ்நிலையில் நிறுத்தி, அந்த சூழ்நிலையில் நிறுத்தி என்னை புரிஞ்சிக்கோ வைக்கிறாங்களே தவிர, இது எனக்கு தகவல்களை கொடுத்து புரிய வைக்கிற விஷயம் இல்லை இது. அதனால் நான் நீயாகவும் நீ நானாகவும் மாறும் அல்ல மாறுவது என்பது எண்ணத்தால். ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை அவசியமாக புரிஞ்சிக்க வேண்டிய வார்த்தைகள். எண்ணத்தால் தான் நடக்குது அது. வேற ஏஜென்ட்டோ கேட்டலிஸ்டோ இல்லை கெமிக்கல் ரியாக்ஷனோ இல்லை ஆர்கானிக் இன்ஆர்கானிக் இது மாதிரி எந்த ரியாக்ஷனும் கிடையாது. அதில் வைசேசிக்காவில் மாறுவது என்பது எண்ணத்தால். புரிஞ்சுக்கணும், ரொம்ப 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 முக்கியம். உத்தமர் சொல்றார், நீ சினையை பற்றி பேசும்போது சொல்ல வேண்டியது வேதங்கள் எல்லாமே சொல்கிற விஷயம்தான். அக்னித்தான் முதல் முதலில் தோன்றியது. அக்னியே முதலில் தோன்றியது. இந்த அக்னி அதனுடைய இயக்கத்தால் பல உருமாற்றங்களை செய்தது. அதனாலே இந்த பிரபஞ்சம் உண்டானது, அதில் கோள்கள் உண்டானது. அக்னியும் முதலில் வந்தது, அது இயங்கியது. அந்த இயக்கத்தால் உருமாற்றங்கள் உண்டாயின. அந்த உருமாற்றங்களே பிரபஞ்சங்களையும் கிரகங்களையும் உண்டாக்கியது. இந்த மாறுதல், இந்த பிரபஞ்சத்தில் அக்னியால் ஏற்பட்ட இந்த மாறுதலே பிரபஞ்ச vishesika. vishesika ஒன்று, பிரபஞ்ச vishesika. இப்படி இயங்கி இப்படி பிரபஞ்சங்கள் நிலைநிறுத்த, பிரபஞ்சத்துக்குள்ள கிரகங்கள் நிலைநிறுத்தப்பட்டு நியதிகள் உண்டாகி இயற்கையின் நியதிப்படி மாறுதல்கள் நடக்கத் தொடங்குகின்றன. அந்த இயற்கையின் நியதிப்படி மாறுதல்கள் நிகழ்வதே நியாய vishesika.
அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உத்தமர் சொல்ல சொல்கிறார்.
வைசேஷிகாவை சுருக்கமாக புரிஞ்சுக்கணுன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னொரு ஒரு முக்கியமானதுன்னா 20 தலைப்புகளில் 10 புத்தகங்கள் வந்திருக்கு. அதை எப்படி சார் சுருக்கமாக புரிஞ்சுக்கிறது?
வைசேசிக்கான்னு உடனே 10 புஸ்தகம், ஒவ்வொரு புஸ்தகத்துலேயும் 2 அத்தியாயம், 20 அத்தியாயங்கள். பயமாக இருக்குன்னு நீ சொல்கிறது நியாயம். அதுவும் vishesika மாதிரி தத்துவங்களுக்கு போகும்போது 20 புஸ்தகங்களில் பூந்து தத்துவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு எஃபர்ட் இருக்கணும், ஒரு விடாமுயற்சி இருக்கணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சுலபமாக விஷயங்கள் வேணும், ரெடிமேட் ரெசிபி வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீ சொல்கிற அப்படி கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சுலபமாக சொல்லக்கூடாதா, கொஞ்சம் சுருக்கி சொல்லக்கூடாதா? இருக்கும் இருக்கும். நீ கேட்ட கேள்வி ரைட்டு. 6 தலைப்புகளுக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். அனலைஸ் பண்ணி பார்த்தா 6 தலைப்புகளுக்குள் வைசேசிகாவை கொண்டு வந்துடலாம். கொண்டாந்து இவளை தாங்க அப்படின்னு சொல்லிடலாம். எனக்கு vishesika தெரியும்னு சொல்லி என் எதிரில் இருக்கிறவர் தலையாட்டிட்டு போயிடலாம். ஆகுமா? விவரம், அந்த விரிவடைந்த தன்மை அதெல்லாம் புரிஞ்சிக்கிற வரைக்கும் புரியாது. ஆனால் இது இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு பார்த்து பயப்படுறவங்களுக்கு 6 6 விஷயந்தான் சார் நீங்கள் கற்றுக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால் ஒருவேளை அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலாம் இதை கற்றுக்கணும்னு சொல்லி. அதனால் இந்த தலைப்புகள் வைசேசிகாவில் இருக்கிற விஷயங்கள் அனைத்தையும் 6 தலைப்புகளுக்குள் அடக்கி விடலாம்னு சொல்லலாம். ஒன்று சப்ஸ்டன்ஸ், பதார்த்தம். அந்த சப்ஸ்டன்ஸ்னு போகும்போது பஞ்சபூதங்கள் ஏற்கனவே சொன்னேன். அந்த பஞ்சபூதங்களோட காலத்தையும் ஆகாய வெளியையும் எடுத்துக்குங்க, சேர்த்திக்குங்க. கூட ஆத்மாவையும் மனத்தையும் சேர்த்திக்கிங்க. அந்த சப்ஸ்டன்ஸ்னு பேசும்போது இது எல்லாத்தையும் அதனுடைய சப்ஸ்டன்ஸுங்கிறது கீழே குரூப் பண்ணிடலாம். மனம், அதில் இருக்கிற ஆகாயம், இந்த மாதிரியெல்லாம். ஆத்மா கூட மனத்தோட ஆத்மாவையும் சேர்த்து இணைச்சி பேசிடலாம். அதெல்லாம் சப்ஸ்டன்ஸுக்கு கீழேயே வந்துடும். இன்னொன்று குணம்ங்கிற தலைப்புக்கு கீழே நிறைய விஷயத்தை கொண்டு வந்துடலாம். வைசேசிக்காக பேசுகின்ற விஷயங்கள் நிறைய விஷயங்களை அந்த குணம்ங்கிறத கீழே ஒரு 17 ஐட்டத்தை கொண்டு வந்துடலாம்னு சொல்கிறாங்க நிறைய படித்தவங்க, வைசேசிகாவை புரிந்து கொண்டவர்கள்.
அதில் தன்மைகள், குணம், தன்மைகள், வர்ணம், அதில் இருக்கிற சுவை, வாசனை, தொடு உணர்வு, தொட்டா எப்படி இருக்கும், மெது மெதுன்னு இருக்குமா, ஹார்டாக இருக்குமா, இது எண்கள், நம்பர் கூட அதுக்குள்ள எத்தனை இருக்குது, எண்கள், விரிவடையும் தன்மை, அதனுடைய விரிவடையும் தன்மை, அதனுடைய தனித்தன்மை, இப்படியெல்லாம் அதனோட இருக்கின்ற இணைப்புக்கள், குணத்திலேயே இந்த இணைப்புகளும் சொல்லிடுறாங்க. அதிலிருந்து விலகுகின்ற விஷயங்கள், ஒரு பொருள் இருக்குது, அதோட இணையக்கூடியது எது, விலகக்கூடியது எதுங்கிறதெல்லாம் அதனுடைய குணத்தை பொறுத்துன்னு சொல்கிறாங்க. விசேஷங்கள், அது ஸ்பெஷாலிட்டிஸ், அந்த சப்ஸ்டன்ஸில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டிஸை பற்றி குணத்திலேயே சொல்லிடுறாங்க. அதில் தவிர்க்கத்தக்கவை அப்படிங்கிறத ஒரு தலைப்பு எடுத்துக்கலாம். அதில் குணத்திலேயே அறிவு, அது கொடுக்கிற மகிழ்ச்சி, அது கொடுக்கிற துக்கம், அதிலிருந்து உண்டாகின்ற ஆசை, வெறுப்பு, இதெல்லாம் சொல்லிட்டு தீராத ஆசை கூட ஒரு குணம்தான் எடுது vishesika. இப்படி ஒரு 17 ஐட்டத்தை கொடுக்குது. முதல்ல சப்ஸ்டன்ஸ், பதார்த்தம், அடுத்தது குணம், குணத்தில் தன்மை, இந்த மாதிரியெல்லாம். அதுக்கு அடுத்தது இந்த குணத்தோட பிற்காலத்தில் 17 குணங்கள் தன்மைகள் எல்லாம் சொன்னேன்ல, அதோட பிற்காலத்தில் இன்னும் கொஞ்சம் 7 விஷயங்களை இந்த பாஷ்யம் எழுதுகிறவர்களும் இதை புரிந்து கொண்டவர்கள் இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சி இதில் ஆட் ஆன் பண்ண விஷயங்கள், ஈர்ப்பு, அட்ராக்ஷன், அதனுடைய லிக்விடிட்டி, திரவத்தன்மை, அந்த லிக்விடிட்டி அது எப்படி ஒரு விஸ்காசிட்டியை பற்றியெல்லாம் பேசினாங்க, அது கூட குணம்தான் சேர்னாங்க. அது பிசு பிசுன்னு இருக்குன்னா அது கூட குணம்தான்னாங்க, அது கூட குணத்தில் சேர்த்திக்கணுன்னாங்க. சுய கட்டுப்பாடு, அதுக்கு இருக்கிற செல்ஃப் கண்ட்ரோல் ஒவ்வொன்றுக்கும், அது கூட குணம்தான். தகுதி, தகுதி இன்மை, இதெல்லாம் குணத்தோடு சேர்த்திக்கிங்க சார்ன்னாங்க. இப்படி இது பிற்காலத்தில் இந்த 7ம் அந்த 17ஓட இணைந்தது. சப்ஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் குணம், அதுக்கப்புறம் மூணாவது அதனுடைய செயல், இயக்கம். ஒரு சப்ஸ்டன்ஸ் சில குணங்களோட எவ்விதமான இயக்கம், மேலே போகிற இயக்கம், கீழே போகிற இயக்கம், அப்புறம் சுருங்குகின்ற தன்மை, விரிகின்ற தன்மை, அப்புறம் நகருகின்ற தன்மை. மேலே போகிறது, கீழே போகிறது, சுருங்கிறது, விரியறது, அப்புறம் நகர்றது. இந்த விஷயங்களும் ஒரு ஒரு விஷய ஒரு ஒரு சப்ஸ்டன்ஸோட இணையும். ஒரு சப்ஸ்டன்ஸில் இருக்கிற குணமும் அதனுடைய செயல்திறன், இந்த மூன்று விஷயங்களும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த மூன்று விஷயங்கள் மட்டுமே பரமாணுவில் எந்த ஒரு பரமாணுவாக இருந்தாலும், எந்த ஒரு பரமாணுவாக இருந்தாலும் சரி, பஞ்சபூதங்களில் எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் பரமாணுக்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பஞ்சபூத பரமாணுக்களில் எந்த பஞ்சபூதத்தின் பரமாணுவாக இருந்தாலும் சரி, இந்த முக்குணங்கள், இந்த மூன்று விஷயங்கள், சப்ஸ்டன்ஸ், குணம், இதனுடைய இயக்கம் நிச்சயமாக இருக்கும். இந்த மூன்று குணங்கள் இணைந்தவுடன் அந்த பரம அணுவில் இந்த மூன்று குணங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த மூன்று குணங்களும், இந்த மூன்று விஷயங்களும், இந்த மூன்று செயல்களும், எப்படி சொல்லலாம் இதை? இந்த மூன்றும் அப்படின்னு வச்சுக்கலாம். பதார்த்தம், குணம், இந்த செயல்திறன், இந்த மூணும் சேர்ந்த உடனே ஒரு ஒளி உண்டாகும். அந்த பரம அணுவில் இந்த மூன்று விஷயங்களினால் உண்டாகின்ற அந்த ஒளி கிரியேஷன், உற்பத்தியின் மூலம். என்ன அழகா, எவ்வளவு பியூட்டிஃபுல்லாக, எவ்வளவு உள்ளே போய் ஆழ்ந்து நம்ம பெரியவங்க, ஸ்பெஷலாக உத்தமர், பிரபஞ்ச கிரியேஷனை பற்றி, உற்பத்தியை பற்றி, பரம அணுவின் உற்பத்தியை பற்றி எவ்வளோ மைன்யூட்டாக அணுவின் அணுவுக்குள் அறிந்து, அதனுடைய தன்மை அறிந்து, அதனுடைய பதார்த்தத்தினுடைய விசேஷம் அறிந்து, அதனுடைய செயலை அறிந்து, இம்மூன்று குணங்கள் இணைவதால் ஏற்படுகின்ற ஒளியை அறிந்து, பிரபஞ்ச ஆரம்பம், பிரபஞ்ச மூலம், அந்த கிரியேஷனுடைய ஒரு சூட்சமத்தை எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்க வைசேஷிகாவில். ரொம்ப ரொம்ப சும்மா இந்து மதம்னு சொன்ன உடனே நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு மொட்டை அடிச்சுட்டு ஒரு அர்ச்சனை இல்லை இல்லை இல்லை, நிறைய உள்ளுக்குள் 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 நிறைய விஷயங்கள் பிரபஞ்ச உற்பத்தியை பற்றி. இன்று அமெரிக்காவும் சரி, மற்ற வெளிநாடுகளும் சரி, ஏன் இந்தியா கூட பிரபஞ்சத்தில் நட்சத்திரம் எப்படி உண்டாச்சு, இது எப்படி உண்டாச்சு, அது எப்படி உண்டாச்சுன்னு ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மனிதர்கள், நம்மளுடைய பெரியவர்கள், நம்ம உத்தமர்கள், இந்த மூன்று விஷயங்கள் சேர்ந்து பிரபஞ்ச பரம அணு உற்பத்தின்னு சொல்கிறாங்க. இப்படித்தான் ஆரம்பம். எல்லாத்துக்கும் முன்னால் அக்னி வந்ததுன்னு சொல்லிட்டு இந்த மூன்று விஷயங்கள் இணையும் போது அங்கே ஒளி உண்டாயிற்று என்று சொல்லிட்டு பிரபஞ்சம் இப்படித்தான் ஒன்றாயிட்டு இருந்தாங்க. தெரிஞ்சுக்க வேணாமா வைசேசிக்காவை? அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
6 விஷயம் சொல்லிட்டு 3க்குள்ளே இவ்வளோ அனுபவிக்கிறீங்களே சார். நாலாவது விஷயமும் அஞ்சாவது விஷயமும் பொதுத்தன்மையும் தனித்தன்மையும் பற்றி, அதாவது யூனிவர்சாலிட்டியை பற்றியும் பர்டிகுலாரிட்டியை பற்றியும் அதை பற்றி நிறைய பேசுகின்றது இந்த vishesika. ஒவ்வொரு ஜீவராசியும், எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஜீவராசியும் அதனுடைய கரு, மூலக்கருன்னு போகும்போது இந்த முதல் சொன்ன அந்த 3 விஷயங்கள், கொஞ்சம் பதார்த்தம், கொஞ்சம் குணம், கொஞ்சம் இயக்கம், அது இணைந்ததால் பரமாணுக்கள் இணைந்து இந்த விசேஷங்கள், அதனுடைய ஸ்பெஷாலிட்டி அதோடு சேர்ந்து பொதுத்தன்மை உண்டாகி அந்த ஜீவகர் உண்டானது. இப்படித்தான் உண்டாகுது உலகத்தில் பிரபஞ்சம், பிரபஞ்சத்தினுடைய கிரியேஷன், உற்பத்திங்கிறது இப்படித்தான் பிரபஞ்சத்தில்னு சொல்லுது vishesika. இப்படி வந்து இணைந்து இந்த பொதுத்தன்மையும் தனித்தன்மையும் கலந்ததால் அந்த உடலுக்கு ஒரு குணம், ஒரு கர்மம். கர்மம் என்ன? அதுக்குள்ள வந்து உட்கார்ந்த விதி, அதனால் அதனோடு இணைந்த ஆத்மா, அங்கே முளைத்த மனம். கரெக்டா? யோசனை பண்ணி பாருங்க, எங்க இருக்கோன்னு பாருங்க. இதை பற்றியெல்லாம் யோசிக்காத நான் ஒரு ஹிந்துவா இருக்கலாமா? யோசிக்கணுமா வேண்டாமா? இந்து மதம் எவ்வளோ சொல்லுகின்றது. வா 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 வா, சும்மா நல்லவனாக இருந்து இந்த காலத்தில் 4 பேருக்கு தர்மம் பண்ணிட்டு நீ நல்லவனா செத்தா போதும், சொர்க்கத்துக்கு போயிடலாம். அப்புறம் சொர்க்கத்துக்கு போகிறது மாத்திரம் முக்கியம் இல்லை சார். இந்து மதத்தில் பிரபஞ்ச அற்புதங்களை உணர வேண்டும், நீ விடுதலையாக வேண்டும், அதுதானே முக்கியம். ஆறாவது, தொடர்ந்து அந்த இணைப்பு சாதாரணமான இணைப்போட ஒரு நெருக்கமான இணைப்பை பற்றியும் பேசுது. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் நிறைய பேசணும். அதனால் அடுத்த முறை, அடுத்த வாரம்.
நேர்களை இந்த வார ஆன்மீக அலசல் நிகழ்ச்சியில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிருக்கும். இதை பற்றி ஃபர்தரான டவுட்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக எழும். நீங்கள் வந்து நம்ம பாலிமர் சேனலுக்கு எழுதி அனுப்புங்க. சார் வந்து உங்களுக்கு அந்த டவுட்லாம் வந்து கிளியர் பண்ணுவார். நன்றி, வணக்கம்.